தேசத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு பிரதமருக்கும் மத்திய அரசாங்கத்திற்கும் ஒரே வாய்ப்பு கேள்வி நேரம் தான். நான் சொல்லுகிறேன், வேதனையோடு சொல்லுகிறேன், இந்த பத்தாண்டு காலத்தில் கேள்வி நேரத்தில் Modi கேள்வி நேரத்தின் போது வந்ததே இல்லை. நாடாளுமன்றம் நடக்கிற போது வெளிநாடுகளுக்கு போவது மரபில்லை பிரதமருக்கு. ஆனால் நாடாளுமன்றத்தில் நாங்க கத்திக்கிட்டு இருப்போம், இவர் வேற எங்கேயாச்சும் டூர் போயிட்டு இருப்பார்.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
திமுக ஊழல், அந்த கட்சி ஊழல், இந்த கட்சி ஊழல். உங்க கட்சி என்ன கட்சி? நீ அதானி ஊழல்லாம் கூட விட்டுருங்க. அதானியை வந்து அதானியை வந்து ஹிண்டன்பர்க்னு ஒரு நிறுவனம் ஆராய்ச்சி செஞ்சு Modi தான் பத்து பதினஞ்சு கண்ட்ரிக்கு நாட்டுக்கு அழைச்சிட்டு போய் எல்லா நாட்டுக்கும் ஒப்பந்தம் போட்டு கொடுத்துருக்காரு. இவன் யாரு கூட்டாளி நல்லவன், உங்க நாட்டில் வர்த்தகம் பண்ணுங்கன்னு சொல்லி ஒப்பந்தம்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு. அவனை வந்து பெரிய ஃப்ராடுங்கிறாங்க, அறிக்கையை கொடுத்துட்டான். அந்த நிறுவனத்தின் மீது வக்கு வழக்கு போடுறதுக்கு வக்கு இல்லை Modi க்கு. அதுக்கு பதிலாக அவரை ஆதரிச்சு இங்க ஒரு அறிக்கை வாங்குறாரு. நாடாளுமன்றத்துக்கு வானா வரல, நல்லா கவனிங்க, நாடாளுமன்றத்துக்கு வானா வரல. நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி கோவை மாவட்டத்துக்குள்ளேயும் வருது. உங்களுக்கு நான் எம்பி சேர்த்து உங்க எம்பி செய்த சொல்றேன், ஐம்பத்தாறு இன்ச்சு தான் அந்த ஆளுக்கு. நான் என்ன சொல்றேன், நாடாளுமன்றத்தில் பிரைம் மினிஸ்டர் இல்லை, மற்ற அமைச்சர்லாம் இருந்தாங்க. ஹிண்டன்பர்க் அறிக்கை அதானியை அறுபத்தி ஐந்தாவது இடத்திலிருந்து உலகத்தில் முதல் பணக்காரனாக கொண்டு வந்து நிறுத்திருக்கிறது. அப்படி நிறுத்துவதற்கு காரணம் நீ செஞ்ச ஃப்ராடுன்னு ஒரு அறிக்கை கொடுத்துருக்கான். அறிக்கை கொடுத்த நிறுவனத்துல மேல நீ கேஸ் போடல, அவனை என்னன்னு நீ கேட்கல. அவன் சேலஞ்ச் பண்றான், என்னுடைய அறிக்கை உண்மைன்னு பதில் சொல்ல முடியல. அவன் கேட்ட அறுபது கேள்விக்கு பத்து கேள்விக்கு மேல உங்களால் பதில் சொல்ல, அதானி பதில் சொல்ல முடியல. அப்ப நான் கேட்டேன், ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்து if the report says Adani is fraud, நீ தான் அவனை அழைச்சிட்டு போன, நீ அமைதியா இருக்க நாடாளுமன்றத்தில் Modi அவர்களே, if you are keeping silence, am I not entitled to say you are also fraud? நான் கேட்டேன், அமைதி காத்தால் Modi அவர்களே நீங்களும் ஃப்ராட் தானே. உடனே கூச்சல் குழப்பம். நான் அங்க கேட்கட்டல, இது மாதிரி இருபத்தஞ்சு கூட்டத்தில் கேட்டேன். டிஆர் பாலு வச்சுட்டு ஒரு கூட்டம் கேட்டேன். டே காலைல கரெக்டாக போலீஸ் வந்தாலும் வரும்னாரு. தினமும் அஞ்சு மணிக்கு வருதாவா தான் கோகுல கேட்டுட்டு தான் இருக்கேன். ஒன்றும் பண்ணலையே. இதெல்லாம் விடுங்க. இப்போ எலக்டோரல் பாண்ட், ஒரு பாண்டு அரசியல் கட்சிக்கு நன்கொடை கொடுக்கலாம், அதை ரகசியமாக வச்சுக்கலாம்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தீங்க. அதில் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை Modi வந்து BJP க்கு வாங்கியிருக்கார். அந்த தேர்தல் பாண்டு வாங்கினது தப்பு, அப்படி வாங்குகிற முறை செல்லாது, அதை நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இந்த நாட்டினுடைய வாக்காளர்கள் எந்த கட்சிக்கு எவ்வளவு யார் பணம் கொடுத்தாங்க, அதற்கு பின்னணி என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு உரிமை உண்டுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. அதுல ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை அதானி கொடுத்ததா சொல்றாங்க, எந்தெந்த நிறுவனங்கள் கொடுத்ததா சொல்றாங்க.
இப்போ எங்களை திமுக ஊழலுங்கிறீங்க, இவ்வளோ பெரிய ஊழல் இருந்து வெளியே வந்தோம். உங்களுக்கு ஏழாயிரத்தி ஏழு லட்சம் கோடி இப்போ சிஜே சிஏஜி சொல்லியிருக்கு. எந்த சிஏஜி எனக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ஊழல்னு சொன்னிச்சோ அதே சிஏஜி ஏழு லட்சம் கோடி ஊழல் செய்திருக்கிறது இந்த அரசாங்கம் என்று Modi அரசாங்கத்தை சொல்லுது. நாடாளுமன்றத்துக்கு வாங்க, இதுக்கு கொடுமை ஒன்று சொல்றேன் கேட்டுங்க. நான் முப்பத்தி ஒரு வயசுல நாடாளுமன்றத்துக்கு கேள ஏறத்தாழ இருபத்தைந்து ஆண்டு காலமாக டெல்லியில இருக்கேன். நான் வந்திருக்கிறவங்க எல்லோருக்கும் சொல்லுகிறேன், இப்பெல்லாம் டெலிவிஷன் வந்துருச்சு. நாடாளுமன்றத்தினுடைய கேள்வி நேரம் என்பது ஜனநாயகத்தினுடைய அடிநாதம். ஒரு மணி நேரம் தான் கேள்வி நேரம், பதினோரு மணிலிருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும். அந்த பதினொன்னிலிருந்து பன்னிரெண்டு வரைக்கும் நாடாளுமன்றத்தில் மந்திரியை மந்திரியாக பார்க்க மாட்டாங்க. கேள்வி கடைகளால் துணைத்து எடுக்கிற போது சட்டம் ஒழுங்கா, பொருளாதார பிரச்சனையா, ஒரு இடத்துல சாப்பாடு இல்லையா, மருந்து இல்லையா, எல்லாம் அங்கதான் வரும். ஏன்னா it is Pandora box, திறந்த வெளி அரங்கம் அது. ஒருத்தர் ஒரு கேள்வி, கோகுல் ஒரு மருத்துவத்தை பத்தி ஒரு கேள்வி கேட்டார்னா அவர் கேட்டுட்டு உட்காந்துருவார். அவரை தொடர்ந்து நூறு பேர் கேள்வி கேட்கலாம், எந்த கேள்வி வேணாலும் கேட்கலாம். அப்படி கட்டுப்பாடு இல்லாத ஒரு ஜனநாயக அமைப்பு அந்த கொஸ்டின் வருங்கிறது கேள்வி நேரம். அந்த கேள்வி நேரத்துக்கு பண்டிதர் ஜவஹர்லால் நேரு தவறாமல் வருவார். நான் முப்பத்தி ஒரு வயசுல நாடாளுமன்றத்திற்கு போனேன். அன்றைக்கு குஜரால் வந்தார், தேவகவுடா வந்தார். அதற்கு பிறகு வாஜ்பாய் அரசாங்கத்தில் முப்பத்தி மூணு வயசுல நானே மந்திரியானேன், நானே இருந்திருக்கேன். ஒரு நாள் கூட பிரதமர் வராமல் இருந்ததில்லை. ஏனென்றால் கேள்வி நேரம் என்பது தேசத்தை எங்கே வைத்திருக்கிறோம், எப்படி வைக்கப் போகிறோம், தேசத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு பிரதமருக்கும் மத்திய அரசாங்கத்திற்கும் ஒரே வாய்ப்பு கேள்வி நேரம் தான். அதுக்கு வராமல் எந்த பிரதமர் இருந்ததில்லை. நான் சொல்லுகிறேன், வேதனையோடு சொல்லுகிறேன், இந்த பத்தாண்டு காலத்தில் கேள்வி நேரத்தில் நான் சவால் விட்டு சொல்லுகிறேன், என் மீது வழக்கு போடுங்கள், Modi கேள்வி நேரத்தின் போது வந்ததே இல்லை. நாடாளுமன்றம் நடக்கிற போது வெளிநாடுகளுக்கு போவது மரபில்லை பிரதமருக்கு. ஆனால் நாடாளுமன்றத்தில் நாங்க கத்திக்கிட்டு இருப்போம், இவர் வேற எங்கேயாச்சும் டூர் போயிட்டு இருப்பார். இப்படி ஜனநாயக மரபுகளை சிதைக்கின்ற ஒரு பிரதமரை என்னுடைய வாழ்நாளில் நான் பார்த்ததே இல்லை.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.